இன்றைய தினம் நான் பதிவு செய்ய வந்திருக்கக்கூடிய விஷயம் பாத்தீங்க அப்படின்னா எனக்கே ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இந்த காணொளி இருக்க போகுது. காரணம் என்னன்னா, புங்குடுதீவுக்கு ஒரு அவப்பெயர் ஒன்று ஏற்பட்டிருக்குது. அது உண்மை கதையா இல்ல கட்டுக்கதையா, என்ன நடக்குது உண்மையாக? இப்ப இந்த கோயில்ல உள்ள திருட்டு போயிருக்கு தானே,
அப்படி ஒரு சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றது பெரிய வேதனைக்குரிய பிரச்சனை.
10 லட்சம் பண்ணவங்க இப்ப 12 லட்சம் பண்றாங்க, இப்ப 17 லட்சம் பண்றாங்க.
இப்போ நடந்த களவு தான் இப்போ வெளியே வந்திருக்கு.
கண்ணம்மன் கோயில தலைவராக்கள் ஏமாத்தி கொண்டு எங்களை தலைவரை போட்டு அவ்வளவுதான்.
இந்த கோயில் நிர்வாகம் இந்த பிரச்சனைக்கு என்ன செய்யுது?
கும்பிடிலாம் கோயில் இருக்குது, ஆனா கொழும்புல கூட்டம் வைக்கிறது எந்த வயசுல நியாயம் இருக்குது? 12 வருஷமா கோயில் கூட்டம் நிர்வாகமாறாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கும் தெரியவில்லை. அவர் போல காசை செலவழிச்சோன்னு ஒரு கேமராவோட எல்லாம் இருக்குது.
வருஷமா கணக்கறிக்கை இல்லை சார். கோயிலில் கணக்கறிக்கை 12 வருஷமா வழங்கப்படையில, நிர்வாகம் 12 வருடமா மாற்றப்படையில.
அந்த உள்ள கோயிலுக்கு நீங்க வேணுமெண்டா போய் பாருங்க, வெளியால போட்ட கேமரா காசு நிதி இருக்கிற இடத்துல மட்டும் கேமரா இல்லை. அது என்ன காரணம்?
Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறேன். மிக மகிழ்ச்சி. இன்றைய தின காணொலி பாத்தீங்க அப்படின்னா புங்குடுதீவுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்ப எதுக்காக இப்பதானே நீங்க புங்குடுதீவுல தேர் திருவிழா காணொலி பதிவு செய்தீங்க, திரும்ப எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு சில பேர் கேட்பீங்க. பல பேருக்கு இது தெரிஞ்சிருக்கு நாங்க எதுக்காக வந்திருக்கிறோம். உண்மைதான், நீங்க யோசிக்கிற ஒரு விஷயத்துக்காக தான் வந்திருக்கிறோம். இங்க புங்குடுதீவுல நாங்க நிறைய காணொலிகள் எங்களுடைய சேனல்ல நிறைய பதிவு செய்து போட்டிருக்கிறோம். இப்ப ஆனா இன்றைய தினம் நான் பதிவு செய்ய வந்திருக்கக்கூடிய விஷயம் பாத்தீங்க அப்படின்னா எனக்கே ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இந்த காணொலி இருக்க போகுது. காரணம் என்னன்னா, புங்குடுதீவுக்கு ஒரு அவப்பெயர் ஒன்று ஏற்பட்டிருக்குது. அது உண்மை கதையா இல்ல கட்டுக்கதையா, என்ன நடக்குது உண்மையாக, இது உண்மை போய் எது அப்படின்றத நடுநிலையாக பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கு புங்குடுதீவுக்கு வந்திருக்கின்றோம். என்ன விஷயம் அப்படின்றத காணொலிக்குள்ள போயிட்டு நான் உங்களுக்கு முழு விவரமா சொல்றேன். வாங்க, முதல் என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இப்ப புங்குடுதீவுல என்ன பிரச்சனை அப்படின்றத நான் முதல்ல சொல்லிடுறேன் உங்களுக்கு. புங்குடுதீவுல தேர் திருவிழா நடைபெற்றது. தேர் திருவிழாவுக்கு அடுத்த நாள் பாத்தீங்க அப்படின்னா தீர்த்த திருவிழா வெகு விமர்சையாக இங்க நடந்தது அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுலயும் குறிப்பாக தேர் திருவிழா அன்றைக்கு இங்க நாங்க எங்களுடைய காணொலி பதிவு செய்யக்குள்ளேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இங்க நிறைய திருட்டு சம்பவங்கள் நடைபெற்றிருந்தது, சங்கிலிகள் அறுக்கப்பட்டிருக்குது, அப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. எனினுமே அதுக்கான ஒரு ஒரு அதை சொல்லி இங்க அனௌன்ஸ் பண்ணி எல்லாமே சொல்லியுமே அதை அதோட முடிச்சு விட்டுட்டோம். அப்ப அடுத்த நாள் பாத்தீங்க அப்படின்னா தீர்த்த திருவிழா அன்றைக்கு விடிய காலையில கோயில் நிர்வாகத்துல அந்த அறைக்குள்ள இருந்து 10 லட்சத்துக்கு மேல பணம் திருட்டு போனது அப்படின்னு சொல்றேன், 12 லட்சம்னு சொல்றேன், அப்புறம் 17 லட்சம்னு சொல்றேன், இப்படி ஒவ்வொரு ஒரு லட்சக்கணக்கா சொல்லி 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 கடைசியா இந்த ஒரு பிரச்சனை வந்திருக்குது. அதாவது கோயில்ல இவ்வளவு லட்சக்கணக்கா திருட்டு போயிருக்குது, நகைகளும் திருட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கணும். உண்மை போய் என்ன அப்படின்றது தெரியாது. நாங்க அதை இன்றைக்கு விலாவரியாக எல்லார்ட்டுமே கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதாவது பொதுமக்கள் இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முதல்ல ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்திருந்தவியர். அதாவது கோயில் நிர்வாகத்துக்கு எதிராக அவர்கள் எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது, அவர்கள்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று பொதுமக்கள் செய்திருந்தவியர். அப்ப அவர்களிட்டையுமே நாங்க கதைப்போம். கோயில் நிர்வாகத்தோட கதைக்கு ஏழுமண்டா கட்டாயம் கதைப்போம். ஏனெண்டா கோயில் நிர்வாகம் இங்க இல்ல, கொழும்புலதான் இயங்கிட்டு வருது அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு அதுக்கும் வைத்திருக்கின்றோம். இங்க கோயில்ல யார் நிக்கணுமோ அவர்களை வச்சு நாங்க எடுப்போம். கோயில் பூசாரி நிப்பாரு. ஏனெண்டா பூசை நடக்கக்கூடிய நேரம் என்றதாலதான் நாங்க வந்திருக்கிறோம். அந்த நேரம் அவரோட கதைச்சு பார்ப்போம், உண்மை போய் என்ன அப்படின்றத, அது யார் யார் அதுக்கு உடந்தையா இருக்கணும் அப்படின்றத பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா புங்குடுதீவு தானே நீங்கள்?
நான் பிறந்த இடம் புங்குடுதீவு தான். நான் வாழ்கிற இடம் புங்குடுதீவு.
ஓகே. புங்குடுதீவு அப்படின்னாலே புங்குடுதீவு கண்ணகியம்மன் கோயில் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அவ்வளோ ஒரு புகழ் பூத்த ஒரு கோயில் உண்டு. ஆனா அதே கோயிலுக்கு ஒரு இழுக்கொண்டு பேர் பெற்றிருக்குது, ஒரு கெட்ட பேர் ஒன்று வந்திருக்குது. அது என்ன பிரச்சனை? அது உண்மையாவே அந்த பிரச்சனை இருக்குத்தானே என்ற நீங்க எல்லாருமே ஒரு போராட்டம் ஒன்று செய்திருந்த நீங்க அது சம்பந்தமா தான் இன்றைக்கு உங்களோட கதைக்கு வந்திருக்கோம். ஒரு சொல்லுங்க.
இது ஒரு பிரச்சனை நிஜமன்றபடி தான் எப்படி நாங்கள் போராட்டங்கள்லாம் ஈடுபட்டு நாங்கள் இது பொய்யண்டா நாங்கள் யாருமே கலந்து கொண்டிருக்க மாட்டோம். இப்படி ஒரு சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றது பெரிய வேதனைக்குரிய பிரச்சனை. இனியும் இப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடாது தான் நாங்கள் இதுக்காண்டி தான் அந்த போராட்டத்தில் இணைஞ்சு கொண்டது. இனி
என்ன பிரச்சனை அப்படின்றதற்க சொல்லுங்களேன்.
நாங்கள் அறிஞ்சது காசுகள் களவு இருக்குது என்று அறிஞ்ச நாங்கள். முதல் ஒருக்கா நகை ஒன்று களவு அறிஞ்ச நாங்கள். ஆனால் இப்போ புருவாயிருக்கின்றா காசு களவு போனது இந்த எடுத்தவனே ஒப்புக்கொண்டிருக்கான், தான் எடுத்தான்னு சொல்லி அவனை ஜெயிலேருந்து வந்திருக்கிறான்.
ஓகே, எவ்வளவு கிட்டத்தட்ட எவ்வளவு களவு போனது அப்படின்னு சொல்றீங்க?
12 லட்சம் வந்து மக்களால் கயக்கப்பட்டது நிர்வாகங்களால். அப்புறம் இப்போ மாற்றி அமைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களோ, அவருடைய தெளிவாக தெரியுதுல்ல எவ்வளோ அவங்க எடுத்திருக்காங்க ஒரு மாதிரி.
ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு இது சொல்லிட்டு இருக்கணும். ஓகே, வேற நிறைய குற்றச்சாட்டுகள் இங்க சொல்லி இருக்கு. நம் புங்குடுதீவுல களவு பிரச்சனை இருக்குது, நிர்வாக பிரச்சனை இருக்குது, அப்படி பல தரப்பட்ட பிரச்சனைகள் இங்க சொல்லிட்டு இருக்கணும். அப்ப இவ்வளவு காலமே நான் அதை பற்றி பேசல ஒருத்தருமே.
என்னென்னு சொன்னால், இப்போ நிர்வாகம் என்று சொன்னால் ஒரு நிர்வாகத்தை ஒரு கட்டிடத்தை கொடுத்தால் அந்த நிர்வாகம் செய்யும், நல்லபடியாக செய்யும் என்று நம்பித்தான் அந்த கட்டிடத்தை ஒப்படைச்சது. பெரிய ஒரு ப்ராடக்டான ஒரு கோடிக்கணக்கான ஒரு கட்டிடத்தை எல்லாரும் கையாலையில தானே இப்போ ஒரு நிர்வாகத்தை கொடுத்தா இவன் கட்டி எழுப்புவாங்கன்னு தான் கொடுத்தா, அதே மாதிரி அவன் கட்டி எழுப்புறாங்களான். ஆனால் இப்போ சில சில இழுக்காடுகள் வரும் பொழுது ஒரு வேதனைக்குரிய பிரச்சனையாக போச்சு. அதெல்லாம் இப்போ நிர்வாகத்தை மாற்றி அமைக்கணும்னு மக்கள் எதிர்பார்ப்போடு இருக்கிறோம்.
ஓகே, இப்ப நடந்திருக்கு தானே ஒரு களவு பிரச்சனை, இதுக்கு முதலும் ஒரு நகை பிரச்சனை ஒன்று வந்திருந்தது தானே?
ஆமாம் ஆமாம்.
அப்ப அது வந்ததானே, இப்ப போனது அப்படின்னு தெரியாது அது.
அது எப்படி வந்து எப்படி போகிறது தெரியாது. இந்த ஒரு பிரச்சனை இப்போ ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக மக்கள் மத்தியில் எழும்பி இருக்குது. இப்போ நடந்த களவு தான் இப்போ வெளியே வந்திருக்கு.
ஓ, இதுக்கு என்ன தீர்வு இப்ப சொல்லியிருக்கணுமா ஏதாவது?
சம்பந்தம் நீ இப்போ எங்களோட ஏஜியோட்ட நாங்கள் ஒரு மகஜர் நடை கையடிச்சு நாங்கள் அது சம்பந்தம் ஏஜிஓ சொன்னார். இப்போ 29ஆம் தேதி 2 பாத்தியம் கூப்பிட்டு கனிம கோயில் நிர்வாகத்தையும் கூப்பிட்டு இப்போ கொடுத்த மகஜர் கொடுத்த எங்களோட பெரிய ஆட்கள் கொடுத்தவ, நாலு குணால் ஆட்கள் கொடுத்தவ, அவையெல்லாம் கூப்பிட்டு ஜெயிச்ச சொன்னவர் எல்லாரையும் கலந்து ஒரு தான் ஒரு மீட்டிங் ஒன்று வச்சு இதுக்கு சரியான தீர்ப்பு ஒன்று கிடைக்கக்கூடிய மாதிரி செய்யணும்னு சொன்னார்.
எத்தனையாம் தேதி சொன்னவ?
29
29ஆம் தேதி. ஓகே, எதிர்வரக்கூடிய 29ஆம் தேதி இதுக்கான ஒரு தீர்வு வழங்குவேன் அப்படின்னு
தீர்வு வந்து முடிவுன்னு சொல்கிறோம்னு சொன்னார்.
சொல்லியிருக்கணும். ஓகே, வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். வணக்கம். சரி,
சரி, ஓகே. நீங்க புங்குடுதீவு தானே?
புங்குடுதீவு 12ஆம் பத்தாயிரம்.
ஓகே. இப்ப புங்குடுதீவுல ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்குது. அது புங்குடுதீவுக்கு மட்டும் இல்ல, இங்க எல்லாருக்குமே அது ஒரு பிரச்சனையா இருக்குது. இப்ப புங்குடுதீவு கோயில் அப்படின்றது ஒரு ஃபேமஸான கோயில். ஆனா அந்த இடத்துல இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியா இருக்கு எல்லாருக்குமே. இப்ப நீங்க ஒரு போராட்டம் எல்லாம் மேற்கொண்டிருந்தீங்க, அது என்னத்துக்காக அந்த போராட்டம் செய்து நீங்க இருக்கா சொல்லுங்களேன்.
அந்த கண்ணமங்கல நாங்களும் கோயிலுக்கு போயிருந்தோம். தேரண்ணும் இருந்த நாங்கள் என்ன பிரச்சனைடா, இந்த கண்ணம்மன் கோயில இந்த முறை தான் களவு குடி போட்டு இருக்குது. அந்த பெரிய கோயிலை காசு எடுத்தவங்க யாரையும் பிடிச்சதில்லை. ஆனால் இந்த முறை பிடிச்சிருக்காங்க, எப்படி பிடிச்சேன்னு தெரியல. அந்த பெரிய கண்ணம்மன் கோயில எல்லா பக்கமும் கேமரா இருக்குது. அந்த கேஷியர் ரூமுக்கு மட்டும் கேமரா மட்டும் இல்லை. ஆனால் அந்த அதுக்கு மட்டுமே கேமரா இல்லைன்னு எங்களுக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. ஆனால் அவ்வளோ கேமரா போட்டிருக்கணும். ஆனால் கேமரா அதுக்கு மட்டும்தான் இல்லை. அந்த காசு எடுத்து போடுற இடங்களெல்லாம் கேமரா மட்டும்தான் இல்லை. ஏன்னா மிச்ச வெளியிடமெல்லாம் கேமரா போட்டு வச்சுக்கணும். அந்த காசு இருக்கிற இடத்துல மட்டும் கேமரா இல்லை. அது ஏன்னு கேட்டால் தங்களுக்கு காசு பற்றாதான் கேமரா வேன்றதுக்கு கேட்டால் அது ஒரு சிரிப்பான விஷயம் தான். காசு காணாதன்றாங்க கேமரா வேன்றதுக்கு. சரி, ஆனால் களவெடுத்தது யாருன்னு தெரியல. ஆனால் பொலிஸ்காரன் களவெடுத்தனும் பிடிச்சு கொண்டு போட்டாங்க. ஒரு கிழமையால அவன் களவெடுத்தனும் வந்துட்டான். ஆனால் எப்படி வந்தவங்கள் எப்படி போனவங்களும் நமக்கும் தெரியல. அதால பொலிஸ்காரன் அளவு விட்டுட்டாங்க காசு. நம்ம 10 லட்சம் பண்ணவங்க இப்போ 12 லட்சம் பண்றாங்க, இப்போ 17 லட்சம் பண்றாங்க. நமக்கும் தெரியாத இருப்புக்கள் தெரியாததான் இருக்குது. ஆனால் இந்த கோயிலை களவு போனால் ஃபஸ்ட் டைம் பிடிச்சிருக்காங்க, பிடிச்சவனே விட்டுட்டாங்க. அதான் பிரச்சனை. காசு அவங்கள்ட்ட வேண்டிட்டாங்களா வேண்டலையான்றது நிர்வாகத்துக்கு எங்களுக்கு பொதுமக்கள் எங்களே தெரியாது வேண்டிட்டாங்களா இல்லையான்றது. இனி நிர்வாகத்துக்கு மட்டும்தான் தெரியும் அது வேண்டிட்டினமா வேண்டலையான்ற மட்டும்.
ஓகே, இந்த பிரச்சனைக்கு இப்ப எல்லாமே பார்க்க வேண்டியது அப்படின்றது கோயில் நிர்வாகம் தான். இந்த கோயில் நிர்வாகம் இந்த பிரச்சனைக்கு என்ன செய்யணும்?
இவ்வளவு காலம் நாங்கள் இருக்கிறோம் புங்குடுதீவுல. இந்த கோயில் நிர்வாகம் புங்குடுதீவுல இல்லை, இருக்கிறதெல்லாம் கொழும்புல. இந்த கோயில் கூட்டம் வந்தாலே கொழும்புலாம் கூட்டம் வைக்கிறாங்களோன்னு கேட்கிறாங்களோ, அதே மாதிரி தான் இந்த பிரச்சனையும்
உங்களுக்கு தெரியாது அவ்வளவு நாளும் கூட்டம் நடக்கிறது
இல்லை. கூட்டம் நடந்ததுன்றதே எங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு கூட்டம் நடக்க போதென்றாலே இந்த ஊருக்கு அறிவிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. பொதுவாக நடந்ததை நான் காலையில ஒரு லெட்டர் அனுப்புவாங்க.
அது ஒண்ணும் நடக்கிறது இல்லை அப்படியா?
இந்த நேரத்துல கூட்டம் நடக்க போது 15 நாளைக்கு முதல் லெட்டர் அனுப்பணும், கோயில் கூட்டம் நடக்கும் என்று சொல்லி. ஆனால் நாளைக்கு 12 வருஷமாக எனக்கு தெரிஞ்சது இல்லை. ஆனால் வேற வேற யாருக்கும் தெரிஞ்சது தெரியல. ஆனால் 12 வருஷமா இந்த கோயில கூட்டம் நடந்தது இல்லை. கொழும்புல நடக்குதுன்றாங்க. ஆனால் இங்க புங்குடிலாம் கோயில் இருக்குது. ஆனால் கொழும்புல கூட்டம் வைக்கிறது எந்த வயதுல நியாயம் இருக்குது ஒருத்தருக்கு தெரியாது. கொழும்புல கூட்டம் வச்சு யார் வேற போறாங்க? நீங்களே கூட்டத்தை வச்சுட்டு நீங்களே போயிடுவீங்க. நாங்க கோயில் ஊரா வந்துட்டு ஊரா போய் கையை காட்டிட்டு போக வேண்டியாது. நாங்களும் மூன்றாம் திருவிழா எங்களுக்கு இருக்கு கன்னியாகுமரி கோயில. ஆனா மூன்றாம் திருவிழா இருக்கிற நாங்க எங்களுக்கு இது வரைக்கும் கோயில கூட்டம் நடந்ததை காணவில்லை, ஒரு லெட்டர் வந்ததையும் காணவில்லை.
12 வருஷமா கோயில் கூட்டம் நிர்வாகமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கும் தெரியல.
ஓகே, அப்ப இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு பிறகுதான் நீங்க இந்த கேள்வி கொண்டு வருதா உங்கள? இல்ல இதுக்கு முதலே உங்களுக்கு தோணி இருந்தது என்னத்துக்காக கூட்டம் நடக்கல, அப்படி நடந்தாலும் கொழும்புல நடக்குது என்று?
ஓ, நாங்க இதை யோசிச்சுனா என்னண்டா, இவ்வளவு வருஷமா கோயில் கூட்டங்கள் என்ன நடக்குதுன்னு கேட்டிருக்கிறோம். ஆனா கேட்கறதுக்கு அவர் இங்க ஆள் இல்லை. இப்ப கேட்கலாமாண்டா 10 நாளோ 15 நாள் திருவிழா முடிஞ்ச ஆள் போயிடும் ஊருக்கு.
நீங்க போன் எடுத்து நீங்க எல்லாரும் சேர்ந்து கதைச்சிருக்கலாமே.
இல்ல, அதான் கேட்கலாமாண்டா அவரோட கேட்கறதுக்கு அங்க எங்களை கோயிலில் இருக்கிற நிர்வாகக்காரன் மட்டும்தான் கேட்க முடியும். ஏன்னா ஒரு அப்படி ஒன்று இருக்குது.
அப்படி ஒன்று இருக்குதா?
ஏன்னா எங்களுக்கு ஒரு கோயில் நிர்வாகம் இருக்குது, அதுக்குள்ள ஒரு ஆட்கள் 2 பேரும் அந்த கோயில இருக்கணும். அவை எடுத்து காய்ச்சா தான் இந்த விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். அவ என்ன கோயில் டைம்ல அவ எடுத்து காய்ப்பின இவ்வளவு படித்தரங்கள் உங்களுக்கு இருக்குது, இந்த படித்தரங்கள் கட்டுங்க என்ற இது தலைவராக்கள் அறிவிப்பினோம் எங்களுக்கு. மற்றும்படி எங்களுக்கு தெரிஞ்சதா காலையில நிர்வாகம். ஆனா முறையபடி புங்குடியிலே இருக்கிற கோயிலுக்கு புங்குடியில ஒரு கூட்டம் நடந்தா எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு தெரியும்.
நடக்கும்
இது அங்க நடக்கிறதால விஷயங்கள் எங்களுக்கு தெரியாதானே. அப்ப அப்படியா இந்த பெரிய கோயில நிர்வாகம் ஃபுல்லா அங்க இருக்குது. இந்த ஊருக்கு இருக்க வேண்டிய நிர்வாகம் எல்லாம் கொழும்புல இருந்தா நாங்க ஒன்றும் செய்யலாதானே. அவரை கேள்வி கேட்க மேலாத என்ன கடுப்பு இருந்து
கட்டாயம். இப்ப இந்த பிரச்சனை இப்ப தொடங்கினது இந்த தேர் திருவிழாக்கு பிறகு தீர்த்த திருவிழா அன்னைக்கு தான் இது தொடங்கினது. இப்ப திரும்பவுமே இந்த பிரச்சனை. அப்ப இவ்வளவு நாள் ஆயிட்டது, தீர்த்த திருவிழா முடிஞ்சு இவ்வளவு நாள் ஆயிட்டது. இந்த பிரச்சனை நடந்ததுக்கு பிறகு கோயில் நிர்வாகம் இதுக்கு என்ன செய்தவிய? இங்க வந்தவியலா?
இல்ல இல்ல இது வரைக்கும் கோயில் நிர்வாகம் ஒரு முடிவெடுத்துதான் எங்க இல்லை. ஒருக்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அது ஒரு ஐயரா என்ட்ரி போட்டு கொடுத்ததாக இவங்க சொல்றாங்க. ஆனா இதுக்கு ஐயருக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. கோயில் நிர்வாகம் தான் அதை மேற்கொண்டு அதை நடவடிக்கை எடுத்து கட்டாயம் எடுத்திருக்கணும். களவு போட்டுன்னு சொல்லி உடனே பிடிச்சி கொடுத்துக்கணும். கோயில்காரரான் கோயில்காரரை பிடிச்சி கொடுக்கவும் இல்லையா. அதை விட அவ இதை பற்றி கதைக்கவும் இல்லை. கதைச்சிருந்தா அவருக்கு ஒரு முடிவு கொண்டு எடுத்திருக்கு. மற்ற கையில காசை வேண்டிட்டினமா வேண்டலையான்றது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது.
இப்ப அங்க கோயில் நிர்வாகத்துல இருக்கிற ஒருத்தருமே இங்க இல்லையா? எல்லாரும் கொழும்புல தானே?
ஓ, எல்லாரும் கொழும்புல இருக்கிறோம். இங்க இருக்கிற நிர்வாகம் ஃபுல்லாவே கொழும்பு தான். நீங்க வந்து வேணும்னா கோயிலுக்கு போனா கூட தெரியும், ஆக்கள் இங்க இருக்க மாட்டினோம். இனி இது துவங்கினா மட்டும்தான் தெரியணும். அடுத்த முறை கண்ணவங்களுக்கு தெரியும், துவங்கினா வரையணும் எல்லாரும். மற்றும்படி ஆக்களை இந்த கோயிலை காண கிடைக்காது. இங்க காண கிடைக்கும்னா ஊர் மக்களை மட்டும்தான் காண கிடைக்கும்.
ஓகே. இப்ப இந்த கோயில்ல இவ்வளவு திருட்டு போயிருக்கு தானே? இப்ப இது எல்லாமே பொதுமக்களோட பணம் தானே அந்த அளவுமே?
ஓ, இந்த கோயிலை திருட்டு போனதெல்லாம் எல்லாம் பொதுமக்கள்ன்ற காசு தான். அதை விட என்ன பிரச்சனைண்டா, எல்லாரும் இங்க இருக்கிறாக்கள் ஒவ்வொரு ஒரு ஆக்கள் எவ்வளவு எவ்வளவு காசு கொடுக்குறாங்கன்றது கட்டாயம் அதில் எழுதியிருக்கணும். ஒவ்வொரு வருஷத்துக்குலையும் எவ்வளவு பேர் எவ்வளவு காசு கட்டுறாங்கன்னு எழுதணும். இது வரைக்கும் நான் அந்த கோயிலை போயிருக்கிற எழுதினத்தை காணவே இல்லை. எவ்வளவு நிதி தந்துருக்கிறாங்களோ, எவ்வளவு நிதி வந்திருக்குது, எவ்வளவு பேர் அன்பளிப்பு செய்கிறாங்களோ, எவ்வளவு பேர் கொடுத்துருக்குறாங்களோன்றதெல்லாம் அதுல போடுறதே இல்லை. சில சில பிள்ளையார் கோயில எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல அண்ணாமலத்துக்கு கிட்ட போனாலே லிஸ்ட் போட்டிருப்பாங்க. இன்னார் ரூபாயக்காரர், இன்னார் இவ்வளவு காசு தராங்க, இன்னார் இவ்வளவு காசு தராங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கண்ணன் கோயில மட்டும்தான் இல்லை அந்த பிரச்சனை.
அப்படி ஒன்றும் இல்ல கோயிலோட.
அதான் என்ன என்னன்னு தெரியல. கண்ணகியம்மன் கோயில இவ்வளவு ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு காசு வருது, இவ்வளவு செலவுன்றதையே எழுதி போடணும் கரெக்டா. நீங்க கூட்டமே காட்டியும் அந்த காசு எழுதி போடலாம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா.
கட்டாயம்.
12 வருஷத்துக்கு பிறகு நீங்க கணக்கு வழக்கு காட்டுறது அவ்வளவு கோடிக்கணக்கான காசுக்கு பதில் சொல்லி அதாயிரம். எவ்வளவு காசு உங்கள்ட்ட இருக்குது, எவ்வளவு வருமானம் இருக்குது, எவ்வளவு செலவழிச்சிருக்கிறீங்க, எவ்வளவு கொண்டு வரீங்கன்னு 12 வருஷம் கணக்குல ஒருத்தன் கண்டுபிடிக்கவே இயலாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு கணக்கு பார்க்கவே சிக்கலாம். அவ்வளவு கோடிக்கணக்கான காசு 12 வருஷத்துக்கு பிறகு கணக்கு காட்டுறேன்னா போய்க்காத. இவ்வளவு காசு வந்திருக்குது, இவ்வளவு காசு வேலையிலேன்றதெல்லாம் அது போய்க்காத. கண்ணகியம்மன் கோயில தலைவராக்கள் ஏமாத்தி கொண்டு இருக்காங்க மக்களை போட்டு, அவ்வளவுதான்.
ஓகே, இப்ப எல்லாரும் மக்களுமே சேர்ந்து போய் ஒரு போராட்டம் ஒண்ணு மேற்கொண்டு வந்தீங்கல்ல, என்ன முடிவோடு போனீங்க நீங்கள் இந்த இந்த பிரச்சனையை இணைச்சு?
இந்த பிரச்சனை ரெண்டே ரெண்டு முடிவு ஒன்று இருக்கு. ஒன்று, தலைவரை கட்டாயமாத்தணும். 12 வருஷம் இருந்துட்டார், 12 வருஷம் இருந்து தான் திருப்பி இருக்கணுன்றதுக்காக தான் ஆசையா இருக்கு போல இருக்கு அவருக்கு. அவர் அந்த நிர்வாகத்தை விட்டு போறது இதுக்கு பிளான் இல்லாத இருக்கு. என்ன பிரச்சனைனா காசும் களவு இருக்குது. இந்த காசு களவு போனதுக்கு கட்டாயம் நிர்வாகக்காரர் தான் அதை மேற்கொண்டு ஆர்ப்பாட்டத்துக்குள்ள இறங்கி இருக்கணும். இவ்வளவு காசு காணையில இதுக்கு நாங்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லி நிர்வாகக்காரர் தான் அதை முன்னின்று செய்ய வேண்டியாக்கள்.
ஏன் அப்படி செய்யல? அதான் எல்லாருடைய கேள்வியா இருக்கு.
அதான் செய்யலைன்றதா எங்களுக்கு தெரியாது கிடக்கு. கடைசியா மக்களாக கொந்தளித்து தான் நாங்கள் போய் கடைசியாக ஏஜென்சியில முறைப்பாடு போட்டு அதை நாங்கள் மேற்கொண்டு வந்த நாங்கள். மற்றபடி இந்த கோயில்காரர் அதை பற்றி கதைக்கவும் இல்லை, இதை பற்றி செயல்படுத்தவும் இல்லை. செயல்படுத்தியிருந்தா பிரச்சனை இல்லை எங்களுக்கும். அவை தங்களை போக்கிலே தெரியணும். களவு போச்சு தானே தங்களாசண்டா முடியும். நம்ம தங்களாசு இல்லை தானே, பொது காசுன்றதால விசாரிக்கணும் போல இருக்கு எனக்கு அப்படித்தானேன்றா.
சரி, இப்ப பொது காசுன்றாலும் அதை சேகரிச்சு இப்ப நிறைய பேர் புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து அனுப்பி வைப்பினோம். தனியா அனுப்ப மாட்டேன், நிறைய பேரை சேர்த்து அப்படித்தான் அனுப்பி வைப்பினோம். அப்படி சேர்த்து அனுப்பக்கூடிய ஆட்கள் வந்து கேட்டுச்சுன்னா மட்டும் அதுக்கு யார் பொறுப்பு கூறுறது?
அது என்னன்னா வெளிநாட்டுக்காரர் இங்கே வந்துட்டு போயிடணும். அவையில அந்த கொஞ்ச நாள் டிக்கெட் எல்லாம் மெருவினோம். அந்த கோவிட் டைம்ல போட்டு வந்துட்டீங்கன்னா வேண்டாம், அவையிலும் போயிடணும். அதை அந்த கேட்க மாட்டேன்னு இதுல அவையிலும் அந்த பிரச்சனை செய்யணும் போல இருக்கு. ஆனா அவே காசு கொடுத்தாக்களே கேள்வி கேட்டிருப்பினும் வேற இந்த அவ்வளோ அவ்வளோ காலத்துக்கும் அந்த பிரச்சனை முதலே முடிஞ்சிருக்கும் தலைவராக பிரச்சனை. ஏன்னா தலைவர் இது வரைக்கும் 12 வருஷம் இருக்கிற காரணம் அந்த வெளிநாட்டு உறவுகளால். எனவே போற காசுகளை அந்த ஆள் எடுத்து கோயிலை கட்டி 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 கொண்டிருக்கணும் இல்லையே. இது வரைக்கும் வரவு செலவு காட்டுங்கன்னு சொல்லி நீங்க எதையாச்சும் ஒரு இதுல போட்டிருந்தா கூடி எல்லாருக்கும் தெரியும். வெளிநாட்டுல இருந்து எவ்வளவு பேர் காசு அனுப்பி இருக்கிறோம், எவ்வளவு பேர் காசு செலவழிச்சிருக்கிறோம்ன்றது அவருக்கு தலைவருக்கு மட்டும்தான் தெரியும். பொதுமக்களுக்கு தெரியாது எவ்வளவு காசு வந்தது எவ்வளவு விலையிலேன்றதெல்லாம் பொதுமக்களுக்கு தெரியாது. அதான் தலைவர்கிட்ட பிரச்சனை.
ஓகே, இதுல காசு மட்டும்தான் காணாம போயிருக்கா இல்ல நகைகள் அப்படி?
ஓ, இந்த தேரோட ஒரு 10 பவுன் நகை காணல் என்றது எல்லாருக்கும் தெரியும். யாரோ கள்ளர் அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெரிய கோயில இவ்வளவு கேமரா இருக்க வேண்டிய இடத்துல சராசரி சும்மா சொல்றாள் 10 பவுன் களவு போச்சுன்ட்டு. அதே 10 பவுன் எத்தனை பேர் அதை வேதனையாக கவலைப்படுவாங்கன்றது அந்த கோயில் தலைவருக்கு தெரியாது. அவர் இவ்வளவு காசை செலவழிச்சவர் ஒரு கேமராவோட இருக்கிற
கோயில்கிட்ட சுத்தி கேமரா இருக்குதானே?
ஓ, கேமரா இருக்குது, அது வேலை செய்யும் அப்படின்னா அது நகை எடுத்தவரை அது பிடிச்சிக்கலாம் தானே. கேமரா இருந்திருந்தா ஏன் பிடிக்கல?
ஓகே, இன்னொரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருந்த இப்படி பெருசா நடக்கக்கூடிய பெரிய ஒரு ராயராஜேஸ்வரி ஆலயத்துல ஏன் போலீஸ் பாதுகாப்பு போடல அப்படின்னு சொல்லி,
ஓ, அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். ஏன் போடலேன்றா அதுக்காக அது நாங்கள் பொதுமக்களா போய் போலீஸை கூட்டிட்டு வரையலாது. அதுக்குன்னு நிர்வாகம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்குது. அவை கடிதம் கொடுக்கணும், இப்படி இந்த ஒரு தேர் இருக்குது வாங்கின்னு சொல்லி அவை போலீஸுக்கு முறைப்பாடு கொடுத்தினோம்டா கட்டாயம் போலீஸ்காரன் வந்து நின்றுப்பான். இவை அது வரை இது வரைக்கும் அதை பற்றி போடவும் இல்லையே. போட்டிருந்தா கட்டாயம் எடுக்கிற கள்ளனை பிடிச்சிருப்பான் ஈஸியா. அவே செய்யற வேலையிலேயே கேமரா இல்லை. அந்த உள்ள கோயிலுக்கு நீங்க வேணுமாடா போய் பாருங்க, வெளியால போட்ட கேமரா, காசு நிதி வைக்கிற இடத்துல மட்டும் கேமரா இல்லை. அதே என்ன காரணம் என்றது யாருக்கும் தெரியாது.
அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது.
அந்த கண்ணமேலுக்குள்ள தண்ணி போத்துட்டு வைக்கணும் காசுக்கு, அது என்னத்துக்குன்னு தெரியல. அங்க ஒரு கடை மாதிரியே ஆக்கிட்டு அதை. அது வாரம் போறோம் வெளிநாட்டுக்காரன் அதிலேயே குடிச்சிட்டு போயிடுவான் அந்த தண்ணி போத்துல. ஆனா எங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அந்த கோயில் வெளியே விற்கிற அளவுக்கு நான் பார்த்தது இல்லை. ஆனா அந்த கோயில் இந்த பெரிய நல்ல ஒரு கோயிலெல்லாம் அப்படி வித்ததா இல்லை, காணையில நாங்க கோயிலுக்குள்ள விற்கிறத. அதே கண்ணமே கோயிலால் இப்படி விற்கிறாங்க. அது அந்த தலைவேற்ற நடைமுறை போல இருக்குது, உள்ளுக்கே வித்து உள்ளுக்கே காசு இருக்கிற போல இருக்குது. அதோட வறுமைப்பட்ட ஆட்கள் இருக்கணும் இந்தியாவில கச்சாங்கடை ஓட்டாக்கள் கொஞ்சம் பேர் இருக்கு, ஒரு 10 12 பேர். அதுக்கு 10 அடிக்கு 10,000 காசு பண்றாங்க. அந்த சனம் 10 நாளைக்கு கச்சானால 10,000 உழைக்குமா? உழைக்காதுகளானே. 10,000 ரூபாய் கட்டாயம் இருந்தா தான் நீங்க அதுல போடலாமன்றது தலைவேற்ற கட்டாயம். அப்படி எத்தனை கடை ஓட்டா உழைப்பீங்க? வர இருக்கிறவன் 10,000னா கச்சான் போட்டு விற்பான் அவனே. அவனாட்டி நீங்க போய் 10,000 ரூபாய் புடுங்குறீங்க. 10 அடிக்கு 10,000 ரூபா, 20 அடிக்கு 20,000 ரூபா பண்றீங்க. அது சனம் எவ்வளவுக்கு கஷ்டப்படுது. புங்குடு மக்கள் புங்குடுவிலேயே கடை ஓடலாத அளவுக்கு நீங்க இருக்கு. நீங்க வெளிநாட்டுக்காரர் வெளிநாட்டுக்கெல்லாம் ஓடிடுவீங்க. இந்த மக்களை பாக்குறீங்களே, பார்க்கவும் மாட்டீங்க. பாவம் இந்த புங்குடு மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும் இந்த முறை. ஏன்னா அவங்களுக்கு கச்சாங்கடை போட்டு ஒரு வியாபாரிகிட்டயே 10,000 ரூபா வர்றீங்க. ஏன்டா பெரிய வசதியான ஆக்களை அந்த ஒரு 100 50 ரூபா வர லாபத்துல நீங்க 10,000 ரூபா வேண்டியிருக்கீங்க 10 நாளைக்கு.
ஸோ எனது பெயர் மரியதாசன் கிறிஸ்டியன். என் ஐயா த்ரீ என்று எல்லாரும் குறிப்பிடுவார்கள். நான் இப்போ இந்த கோயில் நடந்த பிரச்சனையை ரெண்டில்லை, இப்படி பிரச்சனைகள் கோயிலில் மட்டுமில்லை, என்கின்ற ஊரில் இதுகள் நடக்கக்கூடாது. இப்போ இது நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் இது நடந்ததை ஒரு முடிவு கொன்றவன். இப்போ இப்படி நடக்காம விடுறேன்னு சொன்னால் இப்போ இதை இப்படியே நாங்கள் விட்டால் மேல் மேலும் வேறு வேறு இடங்களில் நடக்க பார்க்கும், வீடுகளில் நடக்க பார்க்கும், வெளிநாட்டுக்காரர் வரைக்க போய்க்கல பயப்படுவாங்க. இப்படியான பிரச்சனைகள் இருக்குது. அடுத்தது இந்த கோயில் வந்து ஒரு கோடீஸ்வர கோயில், பெரிய கோடீஸ்வரர்களால் கட்டப்பட்டது.
அப்போ அந்த கோயிலில் இது நடந்திருக்கிறது ஒரு சிம்பிளாக இருக்கலாம், இருந்தாலும் இது ஏழை மக்களுடைய காசும் இதுக்கு சேர்ந்துருக்குது. இங்கே நடந்திருக்கு இந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்கள் அனைவரும், இந்த புங்குடுதீவை சேர்ந்தவர்கள் அனைவரும் இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த காணொளி சம்பந்தமா எல்லார்ட்டையுமே நாங்கள் பேசும்போது எதிர்வரக்கூடிய 29ஆம் திகதி, அதாவது நாளைய தினம் இந்த நிர்வாகத்தினருக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் செய்த மக்களையும் ஒண்டா சேர்த்து ஒரு சந்திப்பொன்றை ஏற்படுத்துறதா வேலணை பிரதேச செயலாளர் உறுதியளிச்சிருந்தவர்.
டிசிசி இருக்குது.
மற்றது
வியாழக்கிழமை 29ஆம் தேதிக்கு நான் நிர்வாகத்தையும் உங்களில் எல்லாரும் பேரும் ஒரு 3 பேர்
ஓ சரி சரி. மற்ற சார் இப்போ புங்குடுதீவெல்லாம் கோயில்.
இந்து சமய கலாச்சார திணைக்களமும் இதில் தலையிடலாம். அவை.
திணைக்களம் எங்களோட DO திணைக்களம் நாங்கள் எங்களை.
ஆனா நிர்வாகத்தினருக்கு நேரம் இல்லாத என்ற காரணத்தால இந்த சந்திப்பு, அதாவது நாளைய தினம் ஏற்படக்கூடிய இந்த சந்திப்பானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படி என்று சொல்லியிருக்கணும். இந்த நிர்வாகத்தினருக்கு எதிராக ஒரு குற்றம் ஒன்று சாட்டப்பட்டிருந்தது. அதாவது இந்த கணக்கறிக்கை ஒன்றுமே வெளியில ஒருத்தருக்குமே அனுப்பப்படுறதில்லை, அது பற்றிய ஒரு இதுவுமே தகவல்கள் இல்லை அப்படின்ற ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. சில தகவல்களும் சில கணக்கறிக்கைகளுமே தங்களுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் குழுக்கள்ல பகிர்ந்திருக்கிறத நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது, நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா அப்படி அவியல் அனுப்பியிருக்கக்கூடிய அந்த கணக்கறிக்கைகள் எல்லாமே 2019ஆம் ஆண்டு வரைக்குமானதா தான் இருக்குது. அதுக்கு பிறகு வரக்கூடிய ஆண்டுகளுடைய எந்த ஒரு கணக்கறிக்கையுமே இதுவரைக்குமே வெளியிடப்படையில, எல்லாருக்குமே அனுப்பப்படையில அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாக இப்ப வரைக்குமே இருக்குது. சரி, இன்றைக்கு புங்குடுதீவு கண்ணகியம்மன் ஆலயத்துல ஒரு பழி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று நடந்திருந்தது. அதாவது கண்ணகியம்மன் ஆலயத்துல திருட்டு போன ஒரு விஷயம் என்றது பாரிய அளவுல பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த பிரச்சனை உண்மையான பிரச்சனையா, அது உண்மையாக நடந்ததா, அதுல யார் பொறுப்பு, யார்ல பிழை இருக்குது அப்படின்றது நிறைய விஷயங்கள் நாங்க இந்த காணொலியில பார்த்திருந்தாங்க. உண்மையாக நிர்வாகத்தோட எங்களால கதைக்கெல்லாம் போயிட்டு, ஏனென்றால் அவர்களும் எந்த ஒரு பதிலுமே இல்லை. பொதுமக்கள் தங்களுடைய பிரச்சனைகள், தங்களுடைய தரப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு இந்த காணொலி மூலமாக தங்களுடைய குரல் பதிவுகள் எல்லாமே தந்திருந்தவியல் நேரடியாக கதைக்கக்கூடிய எல்லாமே பார்த்திருந்தாங்க. எதிர்வரக்கூடிய 29ஆம் தேதி அதுக்கான ஒரு தீர்வு தாரணும் அப்படின்னு பிரதேச சபையிலையும் வழக்கு போய்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்ப அந்த சம்பந்தமாக நாங்க இன்னொரு காணொலி பதிவு செய்து போடுவோம். இதுவரைக்கும் புங்குடுதீவுல இருக்கக்கூடிய மக்கள் இதுதான் இந்த பிரச்சனை, அவர்களுடைய மனநிலை இதுவாகத்தான் இருக்குது, இதுதான் இந்த புங்குடுதீவுல பிரச்சனையாக போய்கொண்டிருக்கு அப்படின்றதையும் நாங்க விளக்கமா உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏனென்றா புங்குடுதீவு மக்கள் எல்லாருமே யோசிச்சு கொண்டிருப்போம், எங்களுடைய ஊர்ல என்ன விஷயம் நடந்து கொண்டு இருக்குது, உண்மையாக அந்த ஒரு பிரச்சனை நடக்குதா அப்படின்னு பார்த்திருப்பினோம். அவர்களுக்கான ஒரு காணொலியா இது இருக்கும். எல்லாருக்குமே இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இது விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.